கள்ள சாராயம், நல்ல சாராயம், டாஸ்மாக் மது உள்ளிட்ட எல்லா வகை மது சார்ந்த பொருட்களும் அதேபோல காட்டிலும் வீட்டிலும் மறைத்து வைத்து வளர்க்கப்படும் இலை சார்ந்த புகையிலை பொருட்களும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் சமூகத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் மற்றும் உயிரை கொல்லும்.
திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் நாம் வந்திருக்கக்கூடிய இடம் கைலாசகிரி, கைலாசம் அப்படின்னு சொல்லலாம். கைலாசம் அப்படின்னு உடனே நித்யானந்தரோட கைலாசம் கிடையாது. இது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கைலாசகிரி அப்படின்ற ஒரு இடம். இந்த இடத்துக்கான சிறப்புகள் என்ன, இங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத வாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அப்பா ஆ என்ன அதுக்குள்ள டயர்டாயிட்டா அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு ஆயிரம் படிக்கட்டு இருக்குங்க. ஆயிரம் படிக்கட்டு இப்போ தான் ஒரு நானூற்றம்பது படிக்கட்டு ஏறி வந்திருக்கேன். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது படிக்கட்டுகளுக்கு மேலே மேலே போனால் தான் அங்கே இருக்கக்கூடிய குகைகளையும் அங்கே இருக்கக்கூடிய முருகர் கோயிலும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். ஒரு வழியாக ஆயிரம் படிக்கட்டுகள் கடந்து மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். மலையோட உச்சியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்குது. முருகர் கோயில் வந்து இப்போ இப்போ வந்து நேரம் வந்து ஒரு மூணு மூன்றரை மணி இருக்கும். இந்த டைமில் வந்து பூட்டி இருக்குது. நாலு மணிக்கு நாலரை மணிக்கு மேலே கோயில் திறந்துருவாங்க. அந்த தினந்தோறும் கோயிலை வழிபடுறதுக்கு முன்னாடி இந்த மலையில் பல்வேறு சிறப்புகள் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதில் ஒரு சிறப்பு தான் இந்த வற்றாத குளம். இந்த வற்றாத குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் வறட்சி காலத்துலையுமே இங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து வற்றுனதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க. அதுபோல் இந்த குளம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா தாமரை வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பூத்து இருக்குது. பார்க்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற வரலாறுமே இருக்குது. இங்கே இறங்குறது வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எச்சரிக்கை பலகையுமே வச்சுருக்காங்க. இங்கே அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. இந்த குளத்தில் குளிப்பவர்களுக்கு நீச்சல் தெரிந்திருக்க வேண்டும், நீச்சல் தெரியாமல் குளத்தில் இறங்கி அசம்பாவிதம் ஏற்பட்டால் நிர்வாகம் பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு பலகையுமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரியான இடங்களுக்கு வந்தீங்க அப்படின்னா மேலே நின்று வேடிக்கை பார்த்துக்கங்க. கையில் நின்றுட்டு தண்ணியை தெளிச்சுக்கிட்டு இறைவனை போய் வழிபடுங்க. அதை விட்டுட்டு குளத்துல இறங்கி நான் நீச்சல் அடிப்பேன் அப்படின்லாம் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு தேவையில்லாத வேலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்படி ஒரு ஆள் அரவமற்ற இடம் இது வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் கோயில் திறந்தாலுமே இங்கே வந்து அதிகப்படியான மக்கள் வரத்தெல்லாம் அதிகமாக கிடையாது, பக்தர்கள் வரத்து அதிகமாக கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர வழியிலே பார்த்துருப்பீங்க, இந்த ஆயிரம் படிக்கட்டுகளை கடந்து தான் இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு வரணும். அப்படி இல்லை முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருக்காங்க. ரோடுமே வந்து முழுமை அடையல. முழுமை அடையாததுனால நம்ம சாலை மார்க்கமாக வந்தனாலுமே ஒரு முந்நூறு படிக்கட்டாவது ஏறினா தான் அந்த மலையை வந்து அடைய முடியும். இப்போ கோயிலில் வந்து இன்னொரு பத்து இருபது நிமிஷத்தில் நாலு மணிக்கு கோயில் திறந்துருவாங்க. இந்த கோயில் திறந்ததுக்கப்புறம் உள்ளே போய் முருகனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா இங்கே என்னென்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
பார்க்கும்போது தான் தெரியுது இங்கே வந்து குகை போன்ற அமைப்புகள் எல்லாமே இருக்கு. இப்போ நான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடமே வந்து ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது அடிக்கு மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குகை இருக்கு. இந்த குகைக்கு வெளில தான் இப்போ நான் நிற்கிறேன். இது என்ன மாதிரி இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பார்வை கோபுரம், அதாவது வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம எதிரிகள் யாராவது நம்ம தாக்குறதுக்கு எங்கேருந்து வந்தாலுமே இந்த இடத்துல இருந்து நம்ம ஈஸியாக பார்த்துக்க முடியும். ஆக்சுவலாக இந்த இடத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக அதாவது ஒரு நூறு கிலோமீட்டருக்கு என்ன இருக்கு அப்படின்றது ஒரு தெளிவாக தெரியுது. சாதாரண கண்ணில் பார்த்தோம் அப்படின்னாவே நல்லா தெளிவாக தெரியுற அளவுக்கு இருக்கு. நீங்க வேணா பாருங்களேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நாலா புறத்துல இருந்தும் எந்த பக்கம் இருந்து யார் வந்தாலுமே ஈஸியா தெரிஞ்சிடுற மாதிரி தான் இந்த வந்து வியூ பாயிண்ட் வந்து இருக்கு. இந்த வியூ பாயிண்ட்
போர் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பார்வை கோபுரத்துல இருந்து பார்த்து எங்கேயாவது எதிரிகள் வந்தாங்க அப்படின்னா இந்த மலையோட உச்சியிலிருந்து புகை போர்த்தி பக்கத்துல இருக்கக்கூடிய பதுங்குழியில பதுங்கி இருக்கக்கூடிய வீரர்களுக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதைகள்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது. முழுவதுமா வந்து குகை மாதிரி இருக்கு. இந்த இடத்துல இருந்து என்னால வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த இடத்துல நிக்கிறதே ரொம்ப ஒரு கஷ்டமான இடமா தான் இருக்கு. ரொம்ப ஒரு சாய்வான இடமா இருக்கு. இந்த பாறையோட இடுக்குல தான் நான் இப்ப நின்றுகிட்டு இருக்கேன். இங்க வர்றது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த கோயில், அதாவது இந்த கைலாசகிரி மலைக்கு மேல வந்தோம் அப்படின்னா அந்த முருகன் கோயிலுக்கு லெப்ட் சைட்ல தான் இந்த குகை அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி இந்த மலை முழுவதும் ஒரு ஐந்தாறு இடங்கள்ல குகை போன்ற அமைப்புகள் இருக்கிறதாகவும் மலையை சுத்தி ஒரு ஏழு வற்றாத குளங்கள் இருக்கிறதாகவும் சொல்றாங்க. வாங்க ஒரு ஒரு இடமா போயிட்டு அது என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்ப இந்த குகைக்கு உள்ள இருந்து தான் நம்ம வியூ பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த குகைக்கு வெளில போயிட்டு அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தான் அந்த பார்வை கோபுரம் இருக்கு. உள்ள போறதே வந்து ரொம்ப ஒரு ரிஸ்கான பயணமா தான் இருக்கு. யாராவது இந்த பக்கம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உள்ளூர் மக்களுடைய துணையோடு வாங்க. நீங்களா உள்ள வரணும் அப்படின்னு நினைச்செல்லாம் ஆபத்துல சிக்கிக்க வேண்டாம். இந்த பாறைக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு கோட்டை மதில் சுவர் மாதிரி ஒன்று இருக்கு. அது என்னதான் இருக்கு அப்படின்னு பாத்துருவோம். நான் இங்க வந்ததுக்கான காரணம் இந்த மலையை பத்தி நான் தேடினப்ப எனக்கு கிடைச்ச சில குறிப்புகள் தான். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலைக்கு மேல பல இடங்கள்ல குகைகளும் பல வற்றாத நீரூற்றுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சு அங்கங்க போட்டிருந்த குறிப்புகள் இருந்தது. அதை பார்த்துட்டு தான் நான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி நான் இங்க வந்தேன். இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட தேவையில்ல. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நீங்க எங்க இருந்தாலும் ஆம்பூருக்கு பஸ் ஏறி அங்கிருந்து கடாம்பூர் இல்லைன்னா உம்ராபாத் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும், இறக்கி விட்டுருவாங்க. உம்ராபாத் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உள்ள தள்ளி வந்தீங்கன்னா இந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நுழைவு வாயில் உங்களை வரவேற்கும். இந்த வரவேற்பப்பட்ட நுழைவு வாயிலிருந்து நீங்க மேலே ஏறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சுமார் ஒரு ஆயிரம் படிக்கட்டு இருக்குங்க. இந்த ஆயிரம் படிக்கட்டுகளை கடந்தால் தான் இந்த மேலே மலை உச்சிக்கு வர முடியும்.
மலைக்கு மேல நம்ம
வந்தோம் அப்படின்னா நம்ம முதல்ல தரிசிக்கக்கூடியது இங்க இருக்கக்கூடிய விநாயகரை தான். முதல் முது முதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்துதான் அவருடைய தம்பி குமரனை தரிசனம் செய்ய போறோம். அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த குன்றின் மீதும் குமரன் வந்து வள்ளி தெய்வ யானையோட குடும்பமா இங்க வந்து வீற்றிருக்கிறார். இந்த கைலாசகிரி மலையில வந்து முன்னொரு காலத்துல சிவன் sivalingam இங்க இருந்ததாகவும், முகலாய மன்னர்கள் படையெடுப்பின் போது இங்க இருந்த கோவில் போன்ற அமைப்பை தகர்த்தெறிந்து விட்டு அங்கிருந்த சிவலிங்கத்தை இந்த கோயில் பக்கத்துல ஒரு தாமரை குளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த தாமரை குளத்துல வீசி எரிஞ்சிட்டதாகவும் செவிவழி செய்திகள் வந்து சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு பெரிய உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க எந்த சான்றுகளும் கிடையாது. ஆனா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மலை முழுவதிலுமே அங்கங்க கோட்டை மதில் சுவர்களும் அதே போல நான் இன்னொரு இடத்துல காட்டினேன் இல்லையா, அது குகை வடிவிலான அமைப்பு இருக்கு. அந்த குகை வடிவிலான அமைப்புக்கு பக்கத்திலேயே அந்த புகை மூட்டுறதுக்கான ஒரு இடம், அந்த மாதிரி இடம்லாம் இருக்கு. அது போக இந்த மலை முழுவதுமே மர்மமான முறையில அங்கங்க படிக்கட்டுகள், இந்த மாதிரியான பாறையிலே படிக்கட்டுகள் அமைச்சு வச்சிருக்காங்க. அதே போல ஒரு ஏழு குளங்கள் வந்து நாம வந்து இந்த மலையில பார்க்கலாம். தாமரை குளம், மஞ்சள் குளம், பச்சை குளம், அந்த மாதிரி ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த மலை முழுவதிலுமே வற்றாத அந்த குளங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரியல அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, அறிவியல் பூர்வமா வந்து இந்த மலைக்கு மேல தண்ணி எப்படி வந்திருக்கும் அப்படின்னு நான் என்னால யோசனை பண்ண முடியல. ஏன்னா ஒரு அறுநூறு அடி மலைக்கு மேல இருக்கு, இதுக்கு மேல தண்ணி எப்படி வந்திருக்கும்னு யோசனை பண்ண முடியல. அது போக இந்த ஏழு குளங்களிலுமே வந்து வற்றாம எப்பவுமே தண்ணீர் இருக்காம். எப்ப வந்தாலுமே இங்க தண்ணீர் இருக்கு அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து வற்றி போனதை அவங்க வந்து பார்த்ததே கிடையாதான். இங்க இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு வரக்கூடிய அந்த படிக்கட்டுகளை கஷ்டப்பட்டு இங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் வந்து அவங்களா ஒன்றிணைந்து அப்புறம் தான் கட்டியிருக்காங்க. படிக்கட்டு ஏற முடியல அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த நவீன காலகட்டத்துல இந்த மலைக்கு சாலை வசதி அமைச்சிருக்காங்க. சாலை வசதி முழுமை பெறாத நிலையில இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இங்க வந்து சாலை அமைக்க முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா முருகரை தரிசனம் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு சேஃபா உள்ளூர் ஆளுங்க யாரையாவது கூட்டிட்டு இந்த கோட்டை மதில் சுவர்களையும் அதே போல இங்க இருக்கக்கூடிய இந்த குளம் போன்ற அமைப்புகளையும் பாருங்க. ஏன்னா இந்த இடம் முழுவதுமே ஒரு மலைக்கு மேல இருந்தாலுமே ஒரு வனம் போன்ற அமைப்பா தான் இருக்கு. பாறைகள் அங்கங்க சிதிலமடைந்திருக்கு. அதே போல இந்த மாதிரி படிக்கட்டு போன்ற அமைப்புகள் இருக்கு. அங்கங்க மரங்கள், செடிகள் இதெல்லாம் இருக்கு. அது போக நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆறு ஏழு குகைகள் இருக்கு. அந்த குகையில் அமைந்திருக்க பகுதி எல்லாமே அந்த கொசுக்களும் விஷ ஜந்துக்களும் நிறைந்த ஒரு பகுதியா இருக்கு. அதனால நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா முருகரை தரிசனம் பண்ணிட்டு பாதுகாப்பான முறையில வீடு திரும்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாராவது ஆஃப் ரைடு பண்ணணும், ட்ரெக்கிங் யாராவது போகணும், மலையேற்றம் பயிற்சி யாராவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ, இல்லை வந்து ஒரு நாள் பூரா ஆஹ் குறைந்த செலவுல குடும்பத்தோடையோ இல்லை வந்து நண்பர்களோட, குடும்பத்தோடலாம் இல்லை நண்பர்களோட வந்து ஒரு இயற்கையான சூழலை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு நல்ல இடம் அப்படின்னே சொல்லலாம்.
ஏறி வந்து
ஏன் நல்ல ஒரு எனர்ஜியோட மலையேற்றம் முடிச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குளத்துல பாதுகாப்பான முறையில குளிச்சுட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த குகைகள் எல்லாம் வந்து கண்குளிர பார்த்துட்டு இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வியூ பாயிண்ட்லுமே வந்து இந்த ஊரே அப்படியே வந்து பளிச்சுன்னு தெரியுதுங்க. ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு எந்த வியூ பாயிண்ட்ல போனோம்னாலுமே இங்க இருக்கக்கூடிய எல்லா வியூ பாயிண்ட்ல இருந்து பார்த்தோம்னாலுமே சுத்தி இருக்கக்கூடிய எல்லா ஒரு சின்ன வீடு அங்க இருக்கு யாராவது நடந்தாங்கன்னா கூட அப்படியே வெட்ட வெளிச்சமா அப்படியே தெரியுது. அந்த காலத்துல எப்படி யோசிச்சு இது எப்படி வந்து இந்த மாதிரிலாம் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்க்க ஒரு பிரமிப்பா தான் இருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்துல இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லலாம். நம்ம இதுக்கான வரலாறு எனக்கு வந்து நிஜமா தெரியல. நான் தேடி பார்த்த வரையிலுமே வந்து எனக்கு வந்து இதோட வரலாறு வந்து கிடைக்கல. நானுமே வந்து ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா அந்த இடத்தோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி ஏதாவது முழுமையான விவரங்கள், ஓரளவுக்காவது விவரங்கள் தெரிஞ்சுட்டு தான் அந்த இடத்துக்கு போகணும். ஏன்னா அப்பதான் நான் வந்து அந்த வீடியோக்குள்ள பேசுறதுக்காக கரெக்டாக இருக்கும்.
வீடியோ இங்கே இந்த
இந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் முயற்சி பண்ணேன், போன வாரம் முடிவு பண்ணேன்.
முடிவு பண்ணிட்டு நானுமே இந்த இடத்தை பற்றின தகவல்களை உள்ளூர் மக்களிடமோ அது போக கூகுள்லையோ இல்லை வேற ஏதாவது குறிப்புகள்லையோ எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன். ஆனால் அங்கே எல்லாத்துலேயுமே மொட்டை மொட்டையாக என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு குகைகள் இருந்ததாகவும் மன்னர்கள் அந்த காலத்தில் இதை வந்து பதுங்கு குழிகள் போல பயன்படுத்தியதாகவும், பின்னர் முகலாய படையெடுப்பு காலத்தில் இங்கிருந்து கோவில் அழிச்சிட்டு நான் சொன்ன வரலாறுகள் தான் அந்த எனக்கு அந்த குறிப்புகள் எல்லாம் கிடைச்சிது. நான் அதெல்லாம் படிச்சுட்டு சரி நம்ம மேலே போய் தான் பார்த்துருமே அப்படின்ற எண்ணத்துல தான் வந்தேன். ஆனால் நிஜமாக ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஒரு மன நிறைவான காட்சிகளாக இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இந்த பக்கம் சூரிய உதயத்தை பார்க்கலாம். அதே போல் இப்போ நான் இங்கே வந்து சூரிய அஸ்தமனத்தை நான் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப பிரகாசமாக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப பிரகாசமாக இருக்குது. மன நிறைவாக அப்படி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாதுகாப்பான முறையில் வாங்க. இந்த இங்க இருக்கக்கூடிய முருகர் கோயில் வந்து தினந்தோறும் திறந்திருக்கு. அது போக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை வந்து நல்ல ஒரு கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய பூசாரி சொன்னார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துல இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை தினங்களாக இருக்கட்டும், அது போக மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை தினங்களாக இருக்கட்டும், காணும் பொங்கல் தினமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விடுமுறை தினங்கள்ல இங்கே வந்து மக்கள் கூட்டம் அதிக அளவில் வர்றதா சொல்றாங்க. இங்கே இருக்கக்கூடிய தாமரை குளத்துல குளிச்சுட்டு ஆஹ் முருகரை தரிசனம் பண்ணோம் அப்படின்னா தீராத வினையெல்லாம் தீரும் அப்படின்ற நம்பிக்கை இந்த மக்களிடையே ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. அதே போல நிறைய பேருக்கு நடந்திருக்கிறதாகவும் இங்க வந்து தங்கள் நேர்த்திக்கடன்களை செலுத்துறதாகவும் இங்க இருக்கக்கூடிய பூசாரி சொன்னாரு. நாமளுமே நம்ம ஒரு சில வேண்டுதல்கள் நேர்த்திக்கடன்களையும் வேண்டுதல்களை வச்சிருக்கோம் முருகர்கிட்ட, கண்டிப்பா நிறைவேற்றுவார் நம்பிக்கையோட நாம இங்க இருந்து விடைபெறலாம். திருப்பத்தூர் மாவட்டத்துல இதே மாதிரியான ஒரு இடத்துல இருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.